இங்கே பாருங்க, எடுக்கிறாங்க பாருங்க மலைப்பாம்பை. ஏய் தூக்கிட்டாங்க அக்கா. அங்கே பாருங்க.
பாதாம் 100 கிராம், அத்திப்பழம் 100 கிராம், வால்நட்டு 100 கிராம், முந்திரி 100 கிராம், கருப்பு திராட்சை 100 கிராம்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட 589க்கு கொடுக்குறோம். ஈச் 200 200 கிராம்ஸ் வரும்.
200 கிராம் தான்.
ஆமாம்.
என்னென்ன வருதுங்க?
கருப்பு திராட்சை, ட்ரை ஆம்லா, பாதாம், வால்நட்டு, கேஷ்யூ, இது சால்டட் பிஸ்தா.
ஓகே ஓகே ஆ ஓகே ஆ ஓகே.
ஸோ இந்த 6 ஐட்டமும் சேர்த்து 1100 வித் ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆ
மூளை மாதிரியே தான் இருக்கும். மூளைக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது.
ஆமாம், உருண்டையா.
அல்ஜீரியன் நாட்டிலேருந்து வர டேட்ஸு. இது வந்து சஃபாவி டேட்ஸு.
ஓகே ஓகே
சன்ஃப்ளவர் சீட் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது.
ஓ அதெல்லாம் உடையாம அப்படியே முழுசு முழுசாக வச்சுருக்காங்க பாருங்க.
பாருங்க, முழு ஆமாம், ஹோல் கேஷ்யூஸ். இது
சவுண்டு பார்த்தீங்களா கீழே விழுகும்போது?
எல்லாமே பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா பாதாம் தான்.
ஓகே, கலிஃபோர்னியா பாதாமா?
கலிஃபோர்னியா பாதாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க.
எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட வேண்டியதுதான். இங்கே பாருங்க.
சாப்பிட்டா தானே நீங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க.
ம்
வந்து சுகர் ரொம்ப லோவாக இருக்கும்.
ஆ ஓகே,
ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிடலாம். அது கடிச்சாலே நல்லாயிருக்கும்.
நல்லா.
கிவி ரொம்ப ஆன்டி ஆக்சைடு நிறையா இருக்குங்க.
ஆ
கிவி பழம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
கையை நல்லா பாருங்க, எண்ணெய் வருதா அதுலேருந்து? இங்கே பாருங்க, எண்ணெய் வருதா? இப்படி எண்ணெய் வந்தாதான் நல்ல இது என்ன அர்த்தம்.
இதுதான் நல்ல குவாலிட்டியானது. சீடு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஹேருக்கு, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
பம்கின் சீடும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கன்சியூம் பண்ண சொல்லி இது எல்லாமே ஈச் 100 100 கிராம்.
எவ்வளோ கிராம் இதெல்லாம்? 100 கிராம் தான். ஓகே ஓகே.
299, 299 தான்.
299 தானா? இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு 299க்கு வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்றாங்க.
பார்த்தீங்கன்னா 7 ஐட்டம்ஸ் வரும் இதில்.
ஓகே
இது வந்து ஈச் 250 கிராம்.
ஓகே.
எல்லாமே கால் கிலோ கால் கிலோ.
ம்
இதில் வால்நட், முந்திரி, கருப்பு திராட்சை, பாதாம், dry amla, fig and dates.
ம் ம் ஓகே okay okay. ம் Dates.
இது எல்லாமே கால் கால் கிலோ.
ஓகே, என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஆ 1300 free ஷிப்பிங்கோட கொடுத்துட்றீங்க.
1300 with free shipping. ஆமாம் ஆமாம். பாதாம், முந்திரி, பம்கின் சீடு இருக்குது, sunflower seed, yellow grapes, black grapes, fig இருக்குது, டேட்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ஆ okay. ஆ ஓகே.
அது டேட்ஸ் வெரைட்டிஸ் இது எல்லாமே.
டேட்ஸ் வெரைட்டிஸ் இதெல்லாமே. ஆ
அண்ட் பார்த்தீங்கன்னா இது வால்நட்டு, சால்டட் பிஸ்தா, ஆப்ரிகாட்ஸ், டேட்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் இருக்குது.
ஆ.